السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تدعوا على أنفسكم ولا تدعوا على أولادكم ولا تدعوا على أموالكم، لا توافقوا من الله ساعة يسأل فيها عطاء فيستجيب لكم. رواه المسلم. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் இருக்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய மேற்கூறப்பட்ட ஹதீஸை ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுவாங்க: லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் உங்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யாதீர்கள், துஆ செய்யாதீங்க. வலா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராகவும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, பிரார்த்தனை செய்யாதீங்க, துஆ செய்யாதீங்க அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், உங்களுடைய உடைமைகளுக்கு எதிராக, உங்களுடைய பொருளாதாரங்களுக்கு எதிராகவும் வல்ல இறைவனிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள், துஆ செய்யாதீங்க. ஏனென்றால் லா துவாஃபிகு மினல்லாஹி ஸாஅத்தன் யுஸ்அலு ஃபீஹா அதாஉன் ஃபயஸ்தஜீபு லக்கும், அந்த நேரம் துஆ ஏற்கப்படும் நேரத்திற்கு நேர்பட்டு விட்டால் அது என்ன செய்யும், பலித்து விடும், அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக ஆகிவிடும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, இந்த மூன்று விஷயங்கள்ல உங்களுக்கு எதிராக நீங்க என்ன செய்யாதீங்க, துஆ செய்யாதீங்க அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் அறிய முடிகின்றது. நாம் நமக்கு எதிராகவோ நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராகவோ நம்முடைய உடைமைகளுக்கு எதிராகவோ நாம் செய்யக்கூடிய அந்த துஆக்கள் என்ன செய்யப்படும், ஒரு நேரம் அல்ல ஒரு நேரம் என்ன செய்யப்படும், அங்கீகரிக்கப்பட்டுவிடும். நாம் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை, நாம் சொல்லக்கூடிய அந்த சபிப்பான வார்த்தைகள் துவா கபூலாக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் ஏதாவது ஒன்றை திட்டிவிட்டாலோ பேசிவிட்டாலோ பிரார்த்தனை செய்துவிட்டாலோ அது என்ன செய்யப்படும்? கபூலாக்கப்பட்டு அதுவே நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியதாக ஆகிவிடும் அன்பானவர்களே. அதனால தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறெல்லாம் நீங்கள் என்ன செய்யாதீங்க, துவா செய்யாதீங்க. உங்களுக்கு எதிராகவோ உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராகவோ உங்களுடைய பொருளாதாரங்களுக்கு எதிராகவோ நீங்கள் என்ன செய்யாதீங்க, துவா செய்யாதீங்க அப்படிங்கிறத நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்குறோம். மிக பெரும் மாமேதை இமாம் ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அவங்களுடைய கால் ஒன்று உடைந்ததாகவே இருந்துச்சு. ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கால் உடைந்ததாக இருந்துச்சு. இது பற்றி அவங்களுடைய கால் எதனால் உடைஞ்சிச்சு, எதனால் இப்போ இவ்வாறு ஆனாங்க அப்படிங்கிறத அவர்களிடம் இமாம் தாமகானி ரஹமத்துல்லாஹி அலிஹி அவர்கள் காரணம் கேட்டாங்க. ஏன் உங்கள் கால் இப்படி உடஞ்சிருக்குதா, என்ன காரணம் அப்படிங்கிறத கேட்கக்கூடிய தருணத்தில் தான் அதற்கு ஜமக்ஷரி ரஹமத்துல்லாஹி அலிஹி அவர்கள் விளக்கம் தந்தார்கள். எனது தாயினுடைய துவாவினால் இப்படி ஆகிவிட்டது என்று ஜமக்ஷரி ரஹமத்துல்லாஹி அலிஹி அவர்கள் அதற்கு விளக்கம் தந்தார்கள். பொதுவாகவே நம்ம பார்த்தோம்னா நம்முடைய பெண்கள் பிள்ளைங்களை தவறான தீமையான வார்த்தைகளை கொண்டு திட்டுவதுண்டு. அப்படி திட்டக்கூடிய தருணம் அல்லாஹ்விடத்துல அந்த துவா கபூலாக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கலாம் அல்லவா? அதனால அந்த வார்த்தைகள் நம்முடைய பெண்கள் அதிகமாக உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகள் பிள்ளைங்களை அதிகமாக திட்டக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்படி திட்டக்கூடிய நேரத்தில் அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் இந்த வரலாற்று குறிப்புகளை நமக்கு பெரியோர்கள் கற்று தந்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி நமக்கு பிள்ளைகளுக்கு எதிராக செய்யக்கூடிய துவாக்கள் இந்த நிலையிலும் கொண்டு வந்து விட்டுவிடும் அப்படிங்கிறத நமக்கு பெரியோர்கள் கற்றுத்தர்றாங்க. இமாம் ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் கூறுறாங்க. நான் சிறுவனாக இருந்த பொழுது ஒரு குருவியை பிடிச்சு நான் என்ன செஞ்சேன், அதனுடைய காலில் கயிற்றை கட்டி இழுத்து இழுத்து விளையாண்டு கொண்டிருந்தேன். அந்த குருவியை நான் கட்டி அதனுடைய காலில் கயிற்றை கட்டி அதை இழுத்து இழுத்து விளையாண்டு கொண்டிருந்தேன். அப்படி விளையாண்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சமயம் அந்த குருவி என்ன செய்தது, ஒரு பொந்துக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுச்சு. ஒரு பொந்துக்குள் போய் ஒடிந்து விட்டது, நுழைந்து விட்டது. அது வெளியில கொண்டு வருவதற்காக வேண்டி நான் என்ன செஞ்சேன், அந்த கயிற்றை கொஞ்சம் வேகமாக இழுத்தேன். அந்த குருவியினுடைய காலில் கட்டப்பட்ட கயிற்றை கொஞ்சம் வேகமாக நான் இழுத்தேன். அப்படி இழுத்ததனுடைய விளைவாக அதன் கால் என்ன செய்து விட்டது, ஒடிந்து விட்டது. இந்த நிலையை பார்த்து வேதனைப்பட்ட என்னுடைய தாய் அந்த குருவியின் கால் ஒடிந்தது போல் இவனுடைய காலையும் அல்லாஹ் ஒடிப்பானாக என்று சொல்லிவிட்டார்கள். இதற்கு பிறகு நான் ரஷ்யாவில் உள்ள புகாரா என்ற ஊருக்கு கல்வியை தேடி வாகனத்தில் சென்ற பொழுது கீழே விழுந்து விட்டேன், என்னுடைய கால் உடைந்து விட்டது என்று விளக்கம் கூறினார்களாம். அன்பானவர்களே, இது நமக்கு தரக்கூடிய ஒரு பாடம் என்ன அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய தருணத்தில், ஏதாவது ஒரு வார்த்தைகளை கொண்டு வேதனைப்பட்டு நம்முடைய பிள்ளைங்களை நாம் திட்டினோம்னா அதனுடைய தலையெழுத்து இவ்வாறு ஆகிவிடும். ஆகையினால நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல நாம் வார்த்தைகளை பேணி பாதுகாக்க வேண்டும். ஏன்னா அந்த பிள்ளைங்களை நம்ம பெற்றெடுத்ததற்குண்டான காரணமே அது எதிர்காலத்தில் நல்ல நிலைமையில் வர வேண்டும், நம்மையும் நன்கு பாதுகாத்து கொள்ள வேண்டும், அந்த பிள்ளைகளும் நம்முடைய கண்குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அந்த பிள்ளைகளை நாம் என்ன செய்கிறோம், செல்வங்களாக பெற்றெடுக்கின்றோம். அப்படி செல்வங்களாக பெற்றெடுக்கப்பட்ட குழந்தை சாபமிடப்பட்ட குழந்தைகளாக என்ன செய்யக்கூடாது, ஆகிவிடக்கூடாது. ஏன்னா அவ்வாறு சாபமிடப்பட்ட பிள்ளையினுடைய நிலைப்பாடுகள், அதனுடைய தலையெழுத்துகள் அனைத்தும் என்ன செய்யும், மிக வேதனைக்குரியதாக ஆகிவிடும். அப்படிங்கிறதுக்காண்டி தான் இமாம் ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய தாய் செய்த அந்த துவாவினால் தமக்கு ஏற்பட்ட அந்த விளைவு எந்த மனிதருக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி பெற்றோர்களுக்கு உபதேசம் செய்யும் முகமாக இந்த வார்த்தையை நமக்கு கற்றுத்தருகின்றார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதிராக துவா செய்வதையும் தடுத்துள்ளார்கள் என்றால் காரணம் என்ன? ஏதாவது ஒரு வெறுப்பில் நாம் என்ன செய்வோம், நாம் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கக்கூடாதா, மூத்தா போயிருக்கக்கூடாதா அப்படிங்கிற வார்த்தைகளை எல்லாம் நாம் போட்டு பேசுவோம். ஏன் எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு சோதனைகள்லாம் வருது, இந்த உலகத்துல இந்த சோதனைகளை பார்த்து வாழ்வதற்கு போய் சேர்ந்துடுறதே நல்லது என்பதாகவெல்லாம் பலவிதமான சபிப்பான வார்த்தைகளை கொண்டு நம்மை நாமே திட்டிக் கொள்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த சபிப்பான வார்த்தைகளும் கூட நீங்க செய்து விடாதீர்கள். நீங்கள் சொல்லக்கூடிய நேரம் துவா மக்பூலாக்கப்படக்கூடிய நேரமாக இருக்கலாம். அதனால் உங்களுடைய அந்த எதிர்காலத்தை நீங்க இழந்து விடாதீர்கள், சோதனைக்குரியதாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்பதற்காக வேண்டித்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அடுத்தது இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க, வலா ததுஉ அலா அம்வாலிக்கும் சொல்லி சொல்றாங்க இல்லையா, உங்களுடைய உடைமைகளுக்கு எதிராக நீங்க என்ன செய்யாதீங்க, பிரார்த்தனை செய்யாதீங்க அப்படிங்கறத சொல்றாங்க. அதற்கு ஒரு வரலாற்று குறிப்பு அந்த ஹதீஸினுடைய தொடர்ல நாம் பார்க்கிறோம். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. ஒரு அன்சாரி சஹாபி ஒரு அன்சாரி சஹாபி என்ன செய்யறாங்க, தமது ஒட்டகத்தை மண்டியிட செய்து அதுல என்ன செய்யறாங்க, ஏறுறாங்க. ஏறிக்கொண்டு பிறகு அதனை என்ன செய்யறாங்க, கிளப்பினார்கள். ஆனால் அது சிறிது சண்டித்தனம் செய்து நின்று விட்டது, எந்திரிக்கல. எவ்வளவுதான் இது பண்ணாலும் கூட அது சண்டித்தனம் செய்து கொண்டு நின்று விட்டது, எந்திரிக்காம உட்கார்ந்துக்கிடுச்சு. அப்போது அந்த அன்சாரி சஹாபி ஷா என அதனை விரட்டிவிட்டு உனக்கு அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும் அப்படிங்கிற ஒரு சபிப்பான வார்த்தையை கூறிவிட்டார்கள். இதை செவியுற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஒட்டகத்தை சபித்தவர் யார் என்று கேட்டாங்க. ஒட்டகத்தை சபிப்பது யாரப்பா என்பதாக கேட்கின்ற பொழுதுதான் நான் தான் யா ரசூலல்லாஹ் என்று அந்த அன்சாரி சஹாபி பதிலளிச்சாங்க. நான் தான் இந்த சண்டித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதனால இவ்வாறு சொல்லிவிட்டேன் என்பதாக அந்த அன்சாரி சஹாபி சொன்னவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து இறங்கி விடு அப்படிங்கிறத சொன்னாங்க. அந்த வாகனத்திலிருந்து நீ இறங்கிரு, சபிக்கப்பட்ட பொருளோடு எங்களுடன் வர வேண்டாம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த விஷயத்தை நாம் பார்க்கிறோம். ஆக நம்முடைய பொருளாதாரத்திற்கு எதிராகவும் நாம் என்ன செய்யக்கூடாது, துஆ செய்யக்கூடாது அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஏன்னா நாம செய்யக்கூடிய தொழில்கள், நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான விஷயத்திலும் நாம் என்ன செய்யக்கூடாது, பொருளாதாரத்தினுடைய விஷயத்திலோ வாகனத்தினுடைய விஷயத்திலோ நம்முடைய செய்யக்கூடிய தொழில்களுடைய விஷயத்திலோ சாபம் இடக்கூடாது. ஏன் இப்படி எனக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையா இருக்கு, வியாபாரமே இல்லையே, நமக்கு பொருளாதாரமே இல்லையே, நம்முடைய வாகனம் இப்படி செயல்படாமல் நின்றுக்கிடுச்ச அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த வாகனத்தையோ அல்லது நம்முடைய தொழில் துறைகளையோ நம்முடைய பொருளாதாரங்களையோ நாம் என்ன செய்யக்கூடாது, சபிக்கக்கூடாது. சபிக்கப்பட்ட ஒரு பொருளை நாம் அனுபவிக்கக்கூடிய தருணத்தில் அது மிகப்பெரிய ஒரு சோதனையாக கூட அமைந்துவிடும். ஆகையினால்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கப்பட்ட பொருளோடு எங்களுடன் வர வேண்டாம் என்பதாக அந்த அன்சாரி சஹாபியினுடைய விஷயத்துல சொன்னாங்கன்னா, இந்த மூன்று விஷயங்களும் நமக்கு மிக மிக முக்கியமானது. குழந்தை செல்வம், நாம தவமிருந்து பெற்ற குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு எதிராக எந்த நேரத்திலும் நாம் என்ன செய்யக்கூடாது, அவர்களுக்கு எதிராக துவா செஞ்சிடக்கூடாது, நமக்கு எதிராகவும் துவா செஞ்சு விடக்கூடாது, நம்முடைய உடைமைகளுக்கு எதிராகவும் துவா செய்து விடக்கூடாது. இப்படி மூன்று விஷயங்களை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்து இதனுடைய அந்த விளைவுகளை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொண்டு உங்களுடைய வார்த்தைகளை நீங்க என்ன செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நாவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய பொருளாதாரங்களையும் சிறப்பிற்குரியதாக, சிறந்த எதிர்காலத்திற்கு உரியதாக அல்லாஹு தாலா ஆக்கி எல்லா விதத்திலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக நாம் துவா செய்து விடாமல், நமக்கு எதிராகவும் துவா செய்து விடாமல், நம்முடைய பொருளாதாரத்திற்கு எதிராகவும் நாம் பிரார்த்தனை செய்து விடாமல், நம்முடைய நாவையும் நம்முடைய உள்ளத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து நிறைவான நற்கூலியை இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.